ஹே கைஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து ப்ளவுஸோட பேக் பீஸ் வந்து எப்படி பர்ஃபெக்டாக கட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ப்ளவுஸை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து நல்லா அயன் பண்ணி வச்சுக்கணும். அளவு ப்ளவுஸையுமே வந்து நல்லா அயன் பண்ணி வச்சிட்டோம்னா மார்க் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். சுருக்கம் இல்லாமல் அப்படி பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் மார்க் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து பிடிச்சி தைக்கிறதுக்காக ஒரு 1.25 இன்ச்சு நான் கீழே விட்டுக்கிறேன். 1.25 1.5, ஒரு சின்ன ஃபோல்டு ஒரு பெரிய ஃபோல்டுக்காக. அடுத்தது இது மாதிரி நல்லா டைட்டாக இழுத்து பிடிச்சிட்டு கரெக்டாக வச்சுக்கணும் எல்லா சைடும். இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கலாம். பிடிச்சி தைக்க ஒரு அரை இன்ச்சு, தையலுக்காக ஒரு 1.5 இன்ச்சு. இங்கே ஒரு மார்க்கு, தையலுக்கு ஒரு மார்க்கு. நல்லா இழுத்து பிடிச்சிட்டு இங்கே ஒரு மார்க்கு தையலுக்கு, இங்கே ஒரு மார்க்கு தையலுக்கு, அதே மாதிரி மேலே தையலுக்கு கொஞ்சம். இப்போ இந்த இடத்துல கரெக்டாக அந்த தையல் எங்கே இருக்கோ அந்த இடத்துல ஒரு மார்க்கு, மேலே ஒரு மார்க்கு. மேலே தான் பண்ணணும், கீழே பண்ணக்கூடாது. இப்போ ப்ளவுஸ் எடுத்துடலாம். ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கலாம். தையலுக்கு எங்கே விட்டுருக்கோமோ அதை தான் நம்ம ஜாயின் பண்ணணும். தையலுக்கு விட்டுருக்கோம், அது கூடவே கீழே தையலுக்கு விட்டுருக்கோம், அது கூட ஜாயின் பண்ணிக்கணும். அதே மாதிரி அந்த தையல் மார்க் இருக்குல்ல அந்த ஆண்டை அதுலேருந்து இந்த ஆம்கோல் தையல் மார்க்கு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ கீழே வந்து நம்ம டக்கு பிடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச் விட்டுருக்கோம்ல, அங்கே ஜாயின் பண்ணிக்கணும். ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ சேம் நம்ம கீழே வந்து ஒரு 1.5 இன்ச்சு விட்டுருக்கோம், அதுவே இங்கே 1.5 2 விடலாம். எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு அவ்வளோ. இப்போ அதை ஜாயின் பண்ணிக்கலாம். சில பேர் நிறைய துணி விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நீங்கள் 2 இன்ச்சு வச்சுக்கலாம். இப்போ நெக்கை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஒரு அரை இன்ச்சு வச்சுட்டு இந்த மாதிரி ரவுண்டாக மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அங்கே ஒரு 1.5 வச்சுக்கலாம். 1.5 1.25 நான் அப்படியே தான் மார்க் பண்ணுறேன். உங்கள்கிட்ட ஸ்கேல் இருந்தால் நீங்கள் ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மெத்தடில் பேக் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. என்னோடய அடுத்தடுத்த வீடியோஸில் ஃப்ரண்ட் பீஸ் எப்படி கரெக்டாக கட் பண்ணுறது, டக்ஸ் எப்படி கரெக்டாக பிடிக்கிறது, அதே மாதிரி ஸ்லீவ்ஸ் வந்து எப்படி பர்ஃபெக்டாக கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இது வந்து சின்ன கழுத்து, கொஞ்சம் ஏஜ்டாக இருக்கவங்க, அம்மா ஏஜில் இருக்கிறவங்களோட ப்ளவுஸு. ஸோ அதனால் நெக்கு வந்து ரொம்ப சின்ன நெக்காக இருக்குது. நீங்கள் டீப் ஸ்லீவ் என்ன மாதிரி கட் பண்ணாலும் இதே மெத்தடில் இறக்கம் வச்சு கட் பண்ணிக்கோங்க. இங்கே ஒரு நாச்சு, இங்கே ஒரு நாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங்.